தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கவர் தான் vijay sethupathi. ஹீரோ அப்படின்ற இமேஜை மட்டுமே விரும்பாத vijay sethupathi சவாலான கேரக்டர்லையும் நடிச்சிட்டு இருக்கார். இவர் நடிப்பில் கடைசியாக ரிலீஸ் ஆன thalaivan thalaivi படம் நல்ல ரெஸ்பான்ஸ் வாங்குனது மட்டும் இல்லாமல் 100 கோடியும் வசூல் பண்ணியிருந்தது. இதனால இவருக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள்லாம் குவிஞ்சிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நடிப்புல பிஸியா இருந்தாலும் இன்னொரு பக்கம் bigg boss season 9 host பண்ணிட்டு இருக்காரு. குறிப்பா கமல்ஹாசன் மாதிரி சுத்தி வளைச்சு யாருக்கும் புரியாதது மாதிரி போட்டி வச்சு திட்டாம கண்டஸ்டன்ஸை வாரம் 2 நாளுமே வச்சு செய்யறாரு. ஏற்கனவே bigg boss ரசிகர்களும் வாரம் 5 நாட்கள் நிகழ்ச்சியை மிஸ் பண்ணாலும் வீக்கெண்ட் எபிசோட யாருமே மிஸ் பண்றதில்லை. ஏன்னா vijay சேதுபதிக்காக தவறாம பாத்துறாங்க. சோ இப்போ vijay sethupathi யதார்த்தமா பேசியிருக்கிற ஒரு தகவல் எல்லாரையுமே பொருந்துற விதத்துல அமைஞ்சிருக்கு. bigg boss ஷோல பலரும் கடன் அடைக்கிற அளவுக்கு பணம் வந்தா போதும் அப்படின்னு இருக்கிறதா வர கம்ப்ளைண்ட் படிதான் vijay sethupathi பேசியிருப்பார். நான் ஆயிரங்கள்ல சம்பளம் வாங்கும் போதும் என் கூட கடன் ஆயிரங்கள்ல இருந்துச்சு. லட்சங்கள்ல சம்பாதிக்க ஸ்டார்ட் பண்ணப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கடன் இருந்துச்சு. இப்ப கோடியில சம்பாதிக்கிறேன், ஆனாலும் அந்த பிரச்சனை மட்டும் என்னை துரத்திக்கிட்டே தான் இருக்கு. அதனால அது கூடயே வாழ கத்துக்கிட்டேன் அப்படின்னு vijay sethupathi சொல்லியிருக்காரு. இது அவருக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு தகவல் அப்படின்னு ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.